Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய விமானங்கள் லெபனானினுடைய தென் பகுதியில் 8 இலக்குகளில் அகோர தாக்குதல், சேத விபரம் என்ன? இப்பொழுது இருக்கின்ற காசா பிரச்சனையை ஊழல்வாதிகளிடமிருந்து பறித்தெடுத்து ஹமாஸ் தலைமையில் புதியதொரு மூன்றாவது பாதையை அமைக்க வேண்டும் என்று முஸ்தாபா பார்க் கூறி சர்வதேச ஊடகங்களுக்கு வழங்கி இருக்கின்ற பேட்டியும் அதில் இருக்கின்ற முக்கியமான அதிர்ச்சி கருத்துக்களும் இந்த செய்தியில் இடம் பிடிக்கின்றன. முதலாவதாக, இஸ்ரேலினுடைய விமானங்கள் நேற்று தாக்குதலுக்கு பதிலடியாக பழிக்கு பழி விழிக்கு விழி என்பது போல லெபனானினுடைய தென் பகுதியில் தொடர்ந்தேர்ச்சியான தாக்குதல்களை அகோரமாக நடத்தின. 8 இலக்குகளில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இவை அனைத்தும் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத களஞ்சியங்கள் இருக்கும் இடங்கள் மற்றும் அவர்களுடைய வாகனங்கள் செல்லுகின்ற பாதைகள், குடியிருப்புகள் என்று உள்ளக கட்டமைப்புகள் உள்ள இடங்கள் அத்தனையையும் தாங்கள் தாக்கி இருப்பதாக இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவு கூறுகின்றது. ஆனால் சேத விவரங்கள் தெரியவில்லை. ஹிஸ்புல்லா இன்னமும் அதை ஊர்ஜிதம் செய்யவில்லை. நேற்று ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் 12 வரையான இஸ்ரேலிய சிறுவர்கள் கொல்லப்பட்டதன் பின்னதாக இந்த நிலைமை உச்சமடைந்திருக்கின்றது. இந்த விடயத்தில் தாக்குதல் நடத்தியவர்களை சும்மா விடக்கூடாது என்று அமெரிக்கா கூறி இஸ்ரேலை உற்சாகப்படுத்தியதும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு சபை கூட இருப்பதும் அறிந்ததே. இதற்கிடையில் பாலஸ்தீனர்களுக்கு மாற்று வழிதான் என்ன? இதே வழியில் சென்று கொண்டிருக்க முடியாது. 71 வயதுடைய முஸ்தபா பார்க் வழங்கி இருக்கின்ற பேட்டி இனிவரும் காலம் என்பது பாலஸ்தீனர்களுக்கும் ஹமாஸிற்கும் பிரகாசமாக இருப்பதாக தெரிவிக்கின்றார். என்ன வகையில் பிரகாசமாக இருக்கின்றது என்றால், இப்போது ஏற்பட்டிருக்கின்ற புதிய அணி ஒன்று பழைய ஊழல் அரசியல்வாதிகளாகிய யாசர் அரபாத்தின் உடைய பாத் கட்சியினுடைய முகமது அப்பாஸ் போன்றவர்களை புறந்தள்ளி முற்றிலும் புதிய ஒரு மூன்றாவது அணியை உருவாக்குவதன் மூலமாக தாங்கள் புதியதொரு தடத்தில் இறங்கி பாலஸ்தீனர்களுடைய பிரச்சனையை தீர்க்கலாம் என்றும், தற்பொழுது 71 வயதை தொட்டுவிட்ட இவர் தான் சிறுவனாக இருந்த காலத்தில் இருந்தே இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன என்றும், அதனுடைய நில ஆக்கிரமிப்பு அன்றாடம் கடல் அரிப்பு போல தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்றும், இதில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் நடக்கின்ற காரணத்தினால் இதை எதிர்த்தே ஆக வேண்டும் என்று எருசலேம் பகுதியில் இருந்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற இவர் அளித்திருக்கின்ற பேட்டி புதியதொரு கோணத்தில் பல தகவல்களை கூறுகின்றது. பாலஸ்தீன மக்களினுடைய அமைதிக்காகவும் சுதந்திரத்திற்காகவும் தாங்கள் கொடுத்தது மிக மிக பெரிய விலை என்றும், அதற்காக தங்களுக்கு கிடைத்தது இதுவரை எதுவும் இல்லை என்றும், ஆனால் இனிமேல் தங்களுக்கு கிடைக்க போகின்றது நல்லபடியாக அமைய போகின்றது என்பதையும் மறுக்க முடியாது என்று அவர் கூறுகின்றார். எப்படி அந்த நலத்தை தொடப்போகின்றார்கள்? இன்றைய நிலையில் அமெரிக்கா சருகலடைந்து இருக்கின்றது. எனவே தொடர்ந்து இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவளிக்கக்கூடிய சூழ்நிலையில் மாற்றம் படிப்படியாக ஏற்பட்டு வருகின்றது. முன்னர் அமெரிக்கா அளித்த ஆதரவில் இருந்து இப்போது அது தடம் மாறக்கூடிய சூழலை சர்வதேச தடகள சூழல் உருவாக்கி இருக்கின்றது. இதனால் பாலஸ்தீனர்களுக்கு ஒரு பிரகாசம் தெரியவில்லை என்று கூற முடியாது.
இஸ்ரேலினுடைய கொடுமைகளினால் நாம் பேரிழப்பை சந்தித்து விட்டோம். எனவே இது நமது பிரச்சனை மட்டும் அல்ல என்று உலகத்தின் பிரச்சனையாக மாறிவிட்டது. உலக மக்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதில் பெருந்தொகையாக இணங்கி இருக்கின்றார்கள் என்பது அமெரிக்கா இஸ்ரேல் அணிக்கு ஆதரவானதாக இல்லை. ஆனால் இத்தனைக்கு பிறகும் அமெரிக்கா இஸ்ரேலின் பக்கமாக நிற்பதுதான் மிக பெரும் மனவருத்தம் தருவதாக இருப்பதாக கூறிய அவர், அமெரிக்காவினுடைய சருகல் காலம் ஆரம்பித்து விட்டது என்பதுதான் பாலஸ்தீனர்களுடைய விடிவு காலத்தினுடைய சூரிய உதயம் என்று கூறுகின்றார். அமெரிக்க சார்பாக இருக்கின்ற அரபு எமிரேட்ஸ் நாடுகள் பொருளாதார நெருக்கடியில் சிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் தொடர்ந்து இந்த பிரச்சனையில் ஈடுபட்டு அமெரிக்கா பக்கம் நிற்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ரஷ்யாவும் சீனாவும் முன்னர் இஸ்ரேலை பார்த்த பார்வையை விடுத்து இப்பொழுது வேறு விதமான பார்வையை பார்க்க தொடங்கிவிட்டன. அவர்களுக்கு இஸ்ரேல் மீது சந்தேகம் இருக்கின்றது. எதிர்கால திட்டத்திற்கு அமெரிக்கா இஸ்ரேலை எப்படி பாவிக்கப் போகின்றது என்கின்ற கோணத்தில் அவர்கள் இப்பொழுது இஸ்ரேலை சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏனென்றால் துருக்கியினுடைய அதிபர் கூறுகின்ற பொழுது இஸ்ரேலினுடைய நோக்கம் கூட நிலம் பிடிப்பதுதான். இதுவரை பாலஸ்தீனர்களினுடைய நிலத்தை பிடித்த இஸ்ரேல் இனிமேல் மத்திய கிழக்கு முழுவதும் பிடித்து துருக்கியினுடைய அன்டாலியா வரை வருவது அவர்களுடைய அகன்ற தேச திட்டம் என்று கூறியிருக்கின்றார். எனவே இஸ்ரேலினுடைய நோக்கம் வேறுபாடாக இருக்கின்ற காரணத்தினால் சீனா, ரஷ்யா இரண்டும் இஸ்ரேலின் பார்வையில் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. இது பாலஸ்தீனர்களுக்கு வாய்ப்பான களமாக இருக்கின்றது. காசா என்பது புதிய தென்னாப்பிரிக்காவாக மாறும். நெல்சன் மெண்டேலாவினுடைய தலைமையில் வெள்ளை நிறவாத ஆட்சிக்கு எதிராக எப்படி தென்னாப்பிரிக்கா சுதந்திரம் பெற்றதோ அது போன்ற ஒரு சுதந்திரம் இப்பொழுது கண்ணுக்கு தெரிய ஆரம்பித்து விட்டது என்கின்றார். 60களில் வியட்நாம் போரில் அமெரிக்கா தோற்று பின்னடைவு கண்டது போல இஸ்ரேல் பின்னடைவு காண்பதற்கான தருணம் வந்துவிட்டது என்றும் உறுதியான ஒரு புதிய அணியின் மூலமாக இதை மாற்றலாம் என்பது அவருடைய வாதமாக இருக்கின்றது. காசா என்பது இப்பொழுது பெரும் கற்குவியலாக கிடக்கின்றது. இந்த கற்குவியலை உருவாக்கியது இஸ்ரேல். இதுதான் இஸ்ரேலினுடைய போரினுடைய விளைவே அல்லாமல் இஸ்ரேல் இதனால் கண்டது எதுவுமே கிடையாது. ஹமாஸ் அமைப்பும் தன்னுடைய பழைய கடும்போக்குவாத கொள்கையை மாற்றி இப்பொழுது பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு விடிவிற்கான பாத்திரத்தை அது கையில் எடுத்திருக்கின்ற காரணத்தினால் ஹமாஸ் அமைப்பு கடும்போக்குவாத அமைப்பாக இல்லாமல் இருப்பதும் அவர்களுடன் இணைந்துதான் இந்த விடயத்தை வென்றெடுக்க வேண்டும் என்றும் மாற்று வழி தங்களுக்கு இல்லை என்றும் கூறுகின்றார். இஸ்ரேலினுடைய வன்முறைக்கு எதிராக அனைத்து பலங்களையும் பாவிக்க வேண்டும் என்று கூறுகின்ற அவர், பாலஸ்தீனத்தினுடைய இப்போதைய அதிபர் முகமது அப்பாஸ் ஓர் ஊழல் பேர்வழி என்றும் அவரை நம்பி இந்த விவகாரத்தை ஒப்படைக்க முடியாது என்றும் அவருடைய கையில் இருந்து இதை மாற்ற வேண்டும் என்றும் அவரை போல பெருந்தொகையான ஊழல் பேர்வழிகள் இதற்குள் நிறைந்து கிடக்கின்றார்கள் என்றும் சுட்டிக்காட்டிய அவர், இப்பொழுது உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற புதிய அணியானது உறுதியான தளத்தில் நின்று பாலஸ்தீனத்தை விடுவிக்கும் என்று கூறுகின்றார். இது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இதற்கு எதிராக அமெரிக்காவினுடைய வியூகம், இஸ்ரேலினுடைய வியூகம் இருக்கின்றது. அந்த வியூகங்களுக்கு எதிராக பாலஸ்தீனம் எப்படி மீண்டெழப் போகின்றது என்பது ஒரு சர்வதேச பெரும் சிக்கலாக இருக்கின்றது. இது சாதாரணமான சிக்கல் அல்ல. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் மூன்றாவது உலக மகா யுத்தத்தை ஏற்படுத்தாமல் இதை விடுவிக்க முடியுமா, பாலஸ்தீனத்தை பிறப்பிக்க முடியுமா என்பதெல்லாம் வரும் நாட்களின் வரலாறு எழுதி செல்ல போகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.